Hi friends, welcome to Omi and Bommi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் வந்துட்டு செய்ய போகிறோம். நம்ம சாப்பிடக்கூடிய ஸ்நாக்குக்கு வந்துட்டு தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மயோ வந்துட்டு வீட்லேயே வந்துட்டு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேங்க. மயோனிஸ் வந்து நம்ம வெளியெல்லாம் வாங்க வேண்டிய தேவையே இல்லைங்க. நம்ம வீட்லேயே வந்துட்டு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரெண்டு முட்டை, நாலு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் வீட்டில் செய்கிறதுக்கு. கொஞ்சம் போல் மிளகு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் காரத்துக்காக வேண்டி. இப்போ இதை வந்துட்டு நல்லா அரைச்சி கொண்டு வரேன் பாருங்கள். இப்படியே அரைச்சி எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட நம்ம எண்ணெய் சேர்த்து சேர்த்து அரைக்கணுங்க. ஒரேடியாக வந்துட்டு மொத்தமாக சேர்த்துடக்கூடாது. ஒரு கரண்டி ஒரு கரண்டி ஊற்றி ஊற்றி அடிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கரண்டி போல் எண்ணெய் நம்ம தேவைப்படும் ஊற்றுறதுக்கு. இது வந்துட்டு நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய சமையல் எண்ணெயே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி நம்ம ஊற்றி ஊற்றி அடிக்கும்போது நல்லா வந்துட்டு மயோனிஸ் வந்துட்டு நல்லா திக்காகும் உங்களுக்கு. அப்புறம் வந்து ரொம்ப சூடாகாமல் பார்த்துக்கோங்க. மிக்சி அப்பைக்கு அப்பைக்கு அமர்த்தி அமர்த்தி வந்துட்டு அடிங்க. கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு வந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை முட்டை வந்துட்டு அதிகமாக வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. முதல்லலாம் வந்து நம்ம நார்மலாக நிறைய இந்த மாதிரி வந்துட்டு அடித்து சாப்பிடுவோம். பச்சையான முட்டை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதில் நீங்கள் இப்போ இருக்கிற இதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு அவிச்ச முட்டையை வந்துட்டு நீங்கள் சேர்த்து அப்படியே வந்துட்டு இதே பொசிஷனில் நீங்கள் வந்து அடித்து எடுத்துக்கலாம். சீக்கிரமாகவும் உங்களுக்கு ஒர்க்கும் முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் அது போலவே இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் போல் வந்துட்டு அரைச்சி வச்ச சுகர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி நான் அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுருக்கிற சுகர் அது வந்து கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வேண்டி அவ்வளோதாங்க, நம்மளுடைய வீட்டில் செஞ்சக்கூடிய மயோனிஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இந்த மாதிரி பச்சை முட்டையில் செய்யும் பொழுது சிலருக்கு ஒத்துக்கிற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதை வந்துட்டு வேண்டாம்னு அவாய்ட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து அவிச்ச முட்டையிலே வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் அதுலேயுமே செய்யலாம். அதுவுமே நான் வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அதுவுமே நீங்கள் செய்யலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுக்கிடுவேன். தேவைப்படும் போது ஸ்நாக்ஸ்க்கு வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும்தான், ரொம்ப நாள் வந்துட்டு நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது. ஸோ ரெண்டு நாளைக்கு மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா sandwich தான். பிள்ளைங்க வந்துட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய ப்ரெட்டை வச்சு இன்றைக்கி வந்துட்டு நம்ம சூப்பரான sandwich வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ப்ரெட் எடுத்தாச்சு. இதுக்குள்ளே வைக்கக்கூடிய ஐட்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நான் இதுதான் வைக்க போகிறேன் உள்ளர. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த மயோனிஸும் சேர்த்துக்கிறோம். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இதில் நம்ம ஒன்றே ஒன்று மிஸ் பண்ணுறோம் என்ன அப்படின்னா சிக்கன். சிக்கன் போட்டு இன்னும் கொடுத்தோம்னா இன்னும் நல்லா சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் டைம் நம்ம அதை ட்ரை பண்ணுவோம். இது கூடவே வந்துட்டு கொஞ்சம் போல் டொமேட்டோ சாஸும் வந்துட்டு ஆட் பண்ணியாச்சு. டொமேட்டோ சாஸுமே நான் வீட்லேயே வந்துட்டு ரெடி பண்ணுற வீடியோவும் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இது கூட மெயினான ஐட்டம் சிக்கன் மசாலா கட்டாயம் சேர்க்கணுங்க. அது சேர்த்தா தான் அந்த ஃப்ளேவர் வந்துட்டு சூப்பராக உங்களுக்கு வரும். இதோட சேர்த்து இதையும் அப்படியே நல்லா வந்துட்டு கலந்து விட்டுக்கலாம். சூப்பரான ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிருச்சு நமக்கு.
இப்போ நம்ம வந்து ப்ரெட்டை வந்துட்டு டோஸ்ட் பண்ண வேண்டியது தான் வேலை நமக்கு. சூப்பராக ஈஸியாக முடிஞ்சிடும். நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பயும் தவால தானே பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு sandwich மேக்கர்லேயே வந்துட்டு பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ப்ரெட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கான ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வந்துட்டு உள்ளே வைக்க வேண்டியது தான். ஆல்ரெடி வந்துட்டு நான் sandwich மேக்கரை வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு கொஞ்சம் ஹீட் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து ப்ரெட்டை வச்சாச்சு. அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை வந்துட்டு போட்டுகிட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. பிள்ளைங்களுக்கு நார்மலாக நம்ம செஞ்சு கொடுக்குறத விட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்பொழுது ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தவால கூட வந்துட்டு செஞ்சுக்கலாங்க. இது நான் வந்துட்டு ஆல்ரெடி வந்து வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா நாங்கள் ஆன்லைனில் வந்துட்டு ஃபுட் டெலிவரி பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா. இந்த கோவிட் டைமில் வந்துட்டு ஜொமேட்டோவில் ஆட் பண்ணி ஃபுட் டெலிவரி பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அப்போ வந்துட்டு இது வந்துட்டு வாங்கினது இப்போ பிள்ளைங்களுக்கும் வந்துட்டு யூஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து நான் நடுவில் சேல்ஸ் பண்ணணும்னு சொன்னாங்க ஹஸ்பண்ட். வேண்டாம், எனக்கு வேணும், பிள்ளைங்களுக்காக எனக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேங்க. இது வந்து பிஸ்னஸ்க்காக வாங்கினது, நல்லா பிராண்டடானதும் கூட. இந்த மாதிரி இப்போ சின்ன சின்னதெல்லாம் வந்துருச்சு, கம்மி ப்ரைஸ்லேயுமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கூட வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். இல்லை என்னால் அதெல்லாம் வாங்க முடியாதுன்ற பட்சத்தில் நீங்கள் வீட்டில் சும்மா தவாலியே போட்டு கூட புரட்டி கொடுத்துடலாம். நம்ம ஆல்ரெடி வீட்டில் போட்டு காட்டியிருக்கோம்ல, அந்த மாதிரி கூட பிரெட் டோஸ்ட் நீங்கள் வந்து பண்ணி கொடுக்கலாம். சாண்ட்விட்சாக நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். இந்த டோஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக ஆகிடுங்க. கொஞ்சம் நேரம் தான். இதில் வந்து பட்டன் சிஸ்டம் மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம வைக்கும்பொழுது ரெண்டு பட்டனுமே வந்துட்டு ஆன் ஆகிருக்கும். டோஸ்ட் ஆகிடுச்சு, ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா க்ரீன் கலர் பட்டன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஆஃப் ஆகிடும். அப்போ வந்து நமக்கு நல்லாவே தெரிஞ்சிரும் டோஸ்ட் கீழே ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் நேரம் நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே திறந்துக்கலாம். இதுக்கு வந்து நான் மேலே வந்து அப்ளை பண்ணுறது வந்து பட்டர் தான் அப்ளை பண்ணுறேன். உங்ககிட்ட கீ இருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பட்டர் அப்ளை பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு ஓப்பன் பண்ணும்பொழுது பாருங்கள், கீழே இருக்கிற அந்த இடம்லாம் ஃபுல்லாக நல்லா வந்துட்டு பொன்னிறமாக மாறி இருக்கும். அந்த வடுவடுவான கோடு இருக்குல்ல, அதுதாங்க இதில் ஹைலைட்டே. இதில் வந்து நம்ம டோஸ்ட் பண்ணும்போது, நம்ம தவால பொரிக்கும் பொழுது, தவால வந்து நம்ம இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணும்போது அந்த வடுவடுவாக இருக்கிற அந்த இது வராது இல்லையா. நம்ம இப்போ வந்து ரெஸ்டாரண்ட்டில் வெளியில் வந்து சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீல் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து கிடைக்கும் இதில் சாப்பிடும் பொழுது. இதிலோட வாசனையுமே வந்து நல்லா இருக்கும். டோஸ்ட் ஆகிற அந்த வாசனையுமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து பிரெட் டோஸ்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. பிள்ளைங்க வந்து ரொம்ப நாளாக வந்துட்டு சிக்கன் போட்டு எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க சாண்ட்விட்ஜுன்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் கண்டிப்பாக வந்து சிக்கன் போட்டு பண்ணும்பொழுது அதையுமே உங்களுக்கு வீடியோ வந்துட்டு மேக் பண்ணி கொடுக்குறேன். அவ்வளோதாங்க, பிரெட் டோஸ்ட் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டோஸ்ட்டு டோஸ்ட்டுனே வருதுங்க. sandwich வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான், எடுத்து நம்ம பிளேட்டில் வந்துட்டு வைக்க ஆரம்பித்தாச்சு. பிள்ளைங்க வந்து பசியோடு இருக்காங்க. காலேஜ்லேருந்து வந்து ஸ்கூல்லேருந்து வந்து ரொம்ப பசியில் இருக்கிறாங்க. ஸோ சாப்பாடு சாப்பிடுங்கன்னா வேண்டாம், எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னதால ஒரு பத்து நிமிஷத்தில் குயிக்காக வந்து செஞ்ச ஒரு sandwich இது. அவ்வளோதான். இதை பார்த்திங்கன்னா டபுளாக வந்துட்டு கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அழகாக வந்துட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக வச்சு சாப்பிடுவாங்க. இதுக்குள்ளே வந்து நாங்கள் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணும்போது சீஸ் வந்து வச்சு கொடுப்போம். இதுக்குள்ளே ஒரு லேயர் வச்சு கொடுப்போம், இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் அதுக்கு இதுக்கும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லைங்க. சீஸ் இல்லை மட்டும்தான், மற்றபடி டேஸ்ட் எல்லாம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி அட்டகாசமாக இருந்துச்சு. அந்த ஃபீல் அப்படியே மறுபடியும் வந்துட்டு கொண்டு வந்தது ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களுமே வந்துட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இன்னும் வெஜிடேபிள்ஸ் கூட நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் தேவை தேவை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது கூட வந்து சில்லுன்னு ஏதாச்சும் வேணும்னு கேட்டிருந்தாங்க. நன்னாரி சர்பத் ஆல்ரெடி நான் கொஞ்சம் போட்டு பாட்டிலில் வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில், அதை வந்துட்டு கொஞ்சம் போல் ஊற்றியாச்சு. இது கூட வந்து சப்சா விதை வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு நான் வந்துட்டு தண்ணி ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதை வந்துட்டு அப்படியே கொஞ்சம் போல் வந்து இதில் போட்டாச்சு. இந்த நன்னாரி ஜூஸுக்கும் அப்படியே இந்த சாண்ட்விட்சுக்கும் ஆஹா அட்டகாசமாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி ஸ்நாக்ஸ் ரெசிபி. நான் வந்து அதிகமாக வெளியில் போகாததாலையும் வீட்டில் இருக்கிறதாலையும் பிள்ளைங்க விரும்பி கேட்கக்கூடிய ஐட்டங்களை செஞ்சு கொடுக்குற ஒரு விதமாக இருக்குது. இப்போ வரக்கூடிய ரமலானில் பார்த்தீங்கன்னா நிறைய ரெசிபிஸ் வந்துட்டு செய்ய இருக்கேன். ஏன்னா இப்போயும் நான் வீட்டில் தான் இருக்க போகிறேன், ஷாப்க்கு அதிகமாக போக மாட்டேன்னு உங்களுக்கே தெரியும், ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதால வேண்டி. ஸோ அதனால் நிறைய ரெசிபிஸ் வர்ற மாதிரி இருக்குது. ஸோ நம்மளுடைய சேனலை யாராவது புதுசாக வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கிச்சனில் இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு திருப்பியும் வந்துட்டு ரீஅரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து அரைச்சிட்டேங்க. அரைச்சதை வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். எனக்கு வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எப்பயுமே வந்து ஸ்டோரில் இருந்துகிட்டே இருக்கணும். எனக்கு காலி ஆயிடுச்சுன்னா ரொம்ப சங்கட்டமாக ஆகிடும். ஸோ அதனாலேயே வந்து நான் அரைச்சி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவேங்க. இது ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு இருக்கும், அதுக்குள்ளே காலியாக ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் சுகர் வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெசிபிஸ் செய்யும் பொழுது தேவைப்படும் போது டக்குன்னு எடுத்து போட்டுக்கலாம். இதுக்காக வேண்டி ஒரு ரெண்டு ஸ்பூனு போட்டு நம்ம அடித்தோம்னு வச்சுக்கோங்களேன், மிக்சி ஜாரில் கண்டிப்பாக வந்து உட்காரவே உட்காராது. அதனால் அதுவும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஜப்சா விதையையும் பாதாம் பிசினியுமே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக வாட்ச் பண்ணி கொடுத்துட்டே இருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.